இன்றைக்கி காலையிலையும் கடைக்கு வந்து சேரும்போது மணி ஒம்பது ஆயிடுச்சு. அப்பா ஒம்பது மணிக்கே ஃபோன் பண்ணி, என்னம்மா லேட் பண்ணிகிட்ருக்குற, ஸ்கூல் இருக்கிற அன்றைக்கி எட்டே காலுக்கு வர்றேன்னா ஸ்கூல் இல்லாத அன்றைக்கி அதை விட கொஞ்சம் நேரத்தில் வரணும், நீ இருக்கிறதுக்கு லேட் ஆகிதாம்மா வர்ற அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரிங்கப்பா வந்துடுறேன்னு சொல்லிட்டு வேகமாக கிளம்பி ஒம்பதரைக்கெல்லாம் வந்துட்டேன். வந்தோடனே கடை இங்கே கடைக்கு வந்தோடனே அக்கா வந்து கடையெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. வந்துட்டு ஒரு ஆறு நைட்டி கட் பண்ண வேண்டியது இருந்துச்சு. சுடி ஃப்ரில் நைட்டி அதையும் கட் பண்ணி கொடுத்துட்டு ஒரு சுடிதார் நை நைட்டியும் இருந்துச்சு, அதையும் கட் பண்ணி அக்காவுக்கு கொடுத்துட்டு ஏற்கனவே நேற்று தைச்சி வச்சுருந்த மூணு சுடிதாரையும் அயன் பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கு பில்லெல்லாம் எழுதி அதை இது வந்து நான் சாயந்தரம் வரும்போது எங்கள் ஊரில் எங்கிருந்து நான் போ எங்கள் ஊரில் இருக்குல்ல அங்கேருந்து தான் கொண்டுட்டு போனது. அதனால அங்கே கொண்டு வந்து நான் வரும்போது கொண்டு வந்து அவங்களுக்கு வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். இது வந்து பாப்பா படிக்கிற ஸ்கூலுக்கு பக்கம் இருக்கிறவங்களுக்கு, அவங்க வந்து இங்கேருந்து போ போகிறவங்ககிட்ட கொடுத்து விட்டோம்னா கொண்டு போய் அங்கே கொடுத்துருவாங்க. நம்ம தையல் பிடிக்கிறதுனால தான் தூரமாக இருந்தும் கொடுத்து விடுறாங்க. அப்பா அப்பா சொல்லுவாங்க, நீ நல்லா தைக்கிறது நல்லா இருக்குமா, கரெக்டாக டெலிவரி கொடுத்தீங்கன்னா இன்னியும் உனக்கு நிறைய ஆர்டர் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் கரெக்டாக தான். இன்னி அதை நம்ம மாற்றிக்க முயற்சி பண்ணணும். அப்படியே எல்லா வேலையும் முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு சுடிதார் தைச்சி டெலிவரி கொடுத்துட்டு கிளம்பிட்டேன். அங்கேருந்து கிளம்பும்போதே மணி அஞ்சரை மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே தம்பி ஃபோன் பண்ணி, அக்கா நான் இன்றைக்கி சா சமையல் செஞ்சேன், நீ போய் சாப்பிட்டு பார்த்தியா, தக்காளி சாப்பாடு வச்சுருந்தேன் அப்படின்னு சொல்லி கேட்டான். இல்லை இல்லைடா ஜானு, சாயந்தரம் போகும்போது போய் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் போய் சாப்பாடு எடுத்துகிட்டு, அப்போது நேந்திரன் வாழை ஒன்று வெட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு நேந்திர சீப்பு ஒரு பத்து வாழைப்பழம் இருந்துச்சு, அதை கொடுத்தாங்க. அதை வண்டி டிக்கிலேயே வச்சு மறந்துட்டேன். துணி எடுக்கும்போது தான் ஞாபகம் வந்துட்டு அதையும் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு தம்பி சமையல் செஞ்சுருந்த சாப்பாடு கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன். சாய் சாயந்தரம் வீட்டில் வந்து சாப்பிட்டுக்கலான்ட்டு சாப்பிட்டு பார்த்து சூப்பராக இருந்துச்சு. என் தம்பி வந்து என் நல்லா சமைப்பான். எங்கள் வீட்டில் எல்லாருமே நல்லா சமைப்பாங்க.
இன்றைய ஒரு நாள் இப்படி முடிந்தது. இந்த வருடத்தின் லாஸ்ட் நாள் நாளை ஒரு நாள் இருக்கிறது.